சாப்பாடு கிடைக்குதான்னு பாக்குறது வந்து பெற்றோர்களும் இந்த நல்ல ஒரு முக்கியமான பங்கு ஆற்ற சில இடத்துல வந்துன்னா லோக்கல்ல சரி பண்ணிடுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இனிஷியலா நான் ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரி இருக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒன் இயர்ல என்ன உப்மா வந்து கட்டி ஆயிருச்சு எங்களுக்கு சூடாக இல்லை ஏன்னா வந்து சீக்கிரம் கிளறி வச்சிருக்காங்க நாங்க எட்டு ஐட்டம் காலுக்கு வரும்போது ஆறி போயிருச்சு நான் சொன்னோம் கரெக்டா பராமரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி சமைச்சவா போதும் ஏன்னா சில உப்மாலாம் ரொம்ப ஹார்டாயிரும் சொல்லி சோ தண்ணியோட அளவு பத்தலன்னு சொன்னாங்க காய்கறி அளவு பத்தலன்னு சொன்னாங்க இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் நம்ம பீட்பேக் கொடுத்து அது என்ன பண்ணா பெட்டரா இருக்கும்னு சொல்லி நீங்க யாரும் ட்ரை பண்ணலீங்களா நான் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஆர்டியில் இருக்கும்போது முதல் வேலை இன்ஸ்பெக்ஷன் ட்ரை பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறது நம்ம அப்படியா யூனிஃபார்ம் போட்டு அனுப்பிச்சிடலாம் உங்களை எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் குழந்தைங்க சாப்பிடுறோம் இல்ல இவங்க சொன்ன மாதிரி வந்து சில குழந்தைங்க வந்து வீட்டுல சாப்பிட்டு வர்றாங்க நம்ம ஆவரேஜா வந்து எயிட்டி எயிட் பர்சன்டேஜ் நம்ம இதுல சாப்பிடறோம் கிராமப்புறங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க நகர்ப்புறங்கள்ல கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி எயிட்டி ஃபைவ் வருது நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு எண்பத்தெட்டு சதவீத குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க இன்ஃபேக்ட் வந்து இதனால மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அவங்களுக்கு வந்து அங்க உட்காந்து சாப்பிடணும் ஒரு சோசியல் இன்டகிரேஷன் எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிறது இது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடிஸ் இல்லை குழந்தைங்க வீட்டுல இருந்து கொண்டு சாப்பாடையும் இங்கே சாப்பிட்டு ஏன்னா எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் சாப்பிடும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து சில்ட்ரன் பிங்கர் வித் நம்ம சாப்பாடும் சாப்பிடுறாங்க இந்த பாலிசி டிஷன் பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும் ஏன்னா வந்து ஃப ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் இஸ் ப்ரைமரி ஸ்கூல் ப்ரைமரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம் இப்போ இந்த டுவெண்ட்டி லேக் சில்லறனை கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா ப்ரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எடுத்துட்டு கவர் பண்ணிடுறோம் கட்டாயம் இல்லைங்க இல்லை ஏன்னால் குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் சத்துணவில் எந்த விதமான ட்ராப்பும் கிடையாது இதனால் சத்துணவுல முட்டையும் கொடுக்குறோம் வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம் இங்கே எல்லாருக்குமே தெரியும் அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம் பெப்பர் எக் மசாலா எக் டொமேட்டோ எக் அது மாதிரி பாயில்டு எக் இது மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க எதுலையும் அதனால இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை ஸோ சிலரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அவங்களோட வெல்பீய் இம்ப்ரூவ் ஆகிருக்கு கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னா ரெண்டு வேலை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு இந்த பிரெயின் வெல்பி வெரி ஆக்டிவ் பார்ட் லெசனிங் இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வா இருப்பாங்க

அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனம் ஸோ அவங்க பண்ணாங்க அது பண்ணும் பொழுது பிளஸ் வந்து பிளானிங் கமிஷனும் பண்ணாங்க மூணுமே எல்லாத்தோடைய ஃபீட்பேக் நாங்கள் எடுக்கிறோம் அவங்க வந்து குழந்தைங்களோட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க பேரண்ட்ஸ் கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட மேம் சொன்ன மாதிரி அந்த எஸ்எம்சியோடைய ஃபீட்பேக் எல்லாம் வாங்கும் பொழுது அவங்க என்னென்ன சின்ன சின்ன குறைகள் சொல்றாங்களோ எது எது விருப்பு வெறுப்பு சொல்றாங்களோ அதை அப்பப்போ நம்ம ட்வீட் பண்ணிடுறோம் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் அரிசி உப்புமா ஒரு நாள் இருந்தது நமக்கு அந்த ஷெட்யூல்ல குழந்தைங்க வந்து ஓவர் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத குழந்தைகள் வந்து எங்களுக்கு அரிசி உப்புமா பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் வந்தது சரி எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பொங்கல் சாம்பார் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு உடனே அரிசி உப்புமாவை டிலீட் பண்ணிட்டு நம்ம ஹானரபிள் சிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல அன்றைக்கு பொங்கல் கொடுக்குறோம் இப்போ வாரத்துல ரெண்டு நாள் வந்து நம்ம பொங்கல் கொடுக்குறோம் ஸோ அது மாதிரி இட் இஸ் தி

நிறைய கட்டாயம் இருக்குங்க ஏன்னா நம்ம பாக்குறோம்னா அர்பன்லயும் நிறைய புவர் இருக்காங்க லைக் இஸ் சோ அந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஸ்கூல்ல நிறைய படிக்கிறாங்க ஸோ இப்போ இந்த பெருமாக்கம் ஏரியா கண்ணகி நகர் ஏரியா இதெல்லாம் புவர் பீப்புள் இருக்கிற தான் ஸோ அதே மாதிரி நிறைய குழந்தைங்கள் அங்கேருந்தும் வந்து சென்னையில் பல இடங்களில் படிக்கிறாங்க பல அர்பன் ஏரியாலையும் அது மாதிரி மிடில் கிளாஸ் லோ மிடில் கிளாஸ் குழந்தைங்க இருக்காங்க ஸோ டெஃபினெட்லி நம்ம இது கட்டாயம் தேவை தான் ஸோ மாநகராட்சி பள்ளி சென்னையில் உண்டு மற்ற மாநகராட்சி பள்ளி இருக்குது ஸோ அதை கவர் பண்ணுறோம் நம்ம அந்த அந்த இது இல்லாமல் சில இடத்து பகுதியில் வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி எல்லா இடத்துலையும் இருக்குது இல்லை அங்கே எய்டட் ஸ்கூல் இருக்குது

ஏற்கனவே முப்பத்தஞ்சு கிச்சன் இருந்தது சென்னை சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த எய்டட் ஸ்கூல் சேர்க்கறதுனால மூணு கிச்சன்ஸ் ஆட் பண்றோமா அதே மாதிரி மற்ற முனிசிபல் கார்ப்பரேஷன்ஸ் மற்ற இடங்கள்ல நூத்தி அறுபத்தி மூணு இருந்தது அங்க ஒரு அஞ்சு ஆட் பண்றோம் நம்மளுடைய மேம் சொன்னாங்க இல்லையா இந்த டவுன் பஞ்சாயத்துலயும் இந்த ரூரல் ஏரியாஸ்லயும் ஊரக பகுதிகளில் கிச்சன்ஸ் மட்டும் நான் சொல்றேன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தஞ்சு கிச்சன் இருந்தது உங்களுக்கு தெரியும் அந்தந்த ஸ்கூல்லே தான் மோஸ்ட்லி அந்த கிச்சன் இப்போ அங்கே ஒரு எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிச்சன்ஸ் ஆட் பண்ணு இந்த எக்ஸ்பேன்ஷன் ஸோ டோட்டலாக இந்த எக்ஸ்பேன்ஷன் எழுநூத்தி ஐம்பது கிச்சன்ஸ் ஆட் ஸோ புதுசாக எழுநூத்தி ஐம்பது கிச்சன் ஆட் பண்ணுறோம் மொத்தம் வந்து தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஸோ காமன் கிச்சன் பிளஸ் முனிசிபாலிட்டியில் உள்ள காமன் கிச்சன் மகளிர் குழு நடத்தக்கூடிய குக் பண்ண எல்லாம் சேர்த்து

எஸ் ஸ்கீம் தேங்க்யூ வணக்கம் தேங்க் யூ